விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நரேன். நம்மளோட கனவு தோட்டத்தில் அடுத்த ஸ்டெப்பாக நாம் வந்து ஒரு ஷெட்டு போடலான்ட்டு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்குண்டான வேலைகள் தான் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த ஊர்லேயே வந்து ஜல்லி, அப்புறம் கம்பி, சிமெண்ட் இதெல்லாமே ஆர்டர் கொடுத்துட்டோம். ஸோ ஜல்லி வந்து இறங்கிருச்சு. ஸோ அந்த சிமெண்ட்டுலாம் வரத்துக்கு முன்னாடி அதை நம்ம வந்து சேஃப்கார்ட் பண்ணணும். இப்போ நம்ம தோட்டத்தில் தண்ணி எடுக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம வாங்கின பெட்ரோல் பம்பும் அந்தளவுக்கு நமக்கு கை கொடுக்கல. அதனால் அப்பா வந்து ஒரு டெம்ப்ரவரி சொல்யூஷனாக இந்த செட்டப் ஒன்று பண்ணார். பைப் மாதிரி உள்ளே விட்டு அதிலேருந்து நம்ம தேவைக்கான தண்ணியை மட்டும் எடுத்துக்கிற மாதிரி. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு மூணு எடுத்தாலே ஒரு பக்கெட் ஃபுல்லாச்சு. அது வந்து சின்ன சின்ன வேலைகளுக்கு யூஸ் ஆச்சு. அடுத்து நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து ஒரு நாலு சிமெண்ட் போஸ்ட்டு, அப்புறம் தைல மர குச்சிகள்லாம் நிறைய வாங்கி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் கட்ட ஆரம்பித்தோம் நாங்களே. இதுக்கு எதுவும் வேலையாட்கள்லாம் வச்சுக்கல. நானும் அப்பாவுமே இந்த வேலையை நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். இந்த மாதிரி ஒரு தார்பாலின் மாதிரி ஒன்று வாங்கி ரெண்டு சைஸ்க்கு வாங்கி மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி, அப்புறம் நம்மக்கிட்ட இருந்த ஃப்ளெக்ஸ்லாம் வாங்கி சைட்ஸ்லாம் கவர் பண்ணோம். சைட்ஸ் பேக்லாம் இதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு அன்றைக்கி நாங்கள் இந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புனோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு மழைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த நாள் என்ன எப்படி இருக்க போகுதுன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக அடுத்த நாள் வந்து பார்த்தோம். அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, நம்மளோட தோட்டத்துக்கு இந்த மாதிரி செட்டப்லாம் வேலைக்காகாது. ஏன்னா இங்கே அடிக்கிற காற்றுக்கு எதுவுமே நிற்காது. ஸோ நான் வந்து பார்க்கும்போது நாங்கள் கட்டினதெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் ஆகிருந்தது. ஸோ திருப்பி அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அன்றைக்கி சண்டே மார்னிங்கே வரும்போதே பிரியாணி வீட்டில் செஞ்சு அனுப்பிச்சிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு புடி பிடிச்சிட்டு மத்தியானம் ஆயிடுச்சு. இது வந்து சண்டே மத்தியானம் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு மறுபடியும் இதை எல்லாத்தையும் சரி பண்ணோம். சரி பண்ணிவிட்டு நாம் வந்து நம்மளோட கிழுவ மரத்துக்கு நிறைய கேப்ஸ் இருந்தது. ஸோ ஆடு நிறைய உள்ளே வந்து மேய ஆரம்பித்தது. அந்த கேப்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுற வேலையை ஆரம்பித்தோம். அதே மாதிரி நம்ம ப விதைச்சிருந்த பலவிதை பயிரும் வந்து நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. ரொம்ப சூப்பராக செழிப்பாக இருந்தது. அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து இந்த ட்ரென்ச் எடுக்கிற வேலையை வந்து நான் பண்ணிகிட்ருந்தேன். இது கண்டிப்பாக ஜேசிபி நம்ம உள்ளே கொண்டு வர முடியாது. அதே சமயம் மழையும் மழைக்காலம் நெருங்கிட்டு இருக்கிறதுனால வந்து எங்கெங்கெல்லாம் நம்மளால் முடியுமோ அந்த இடத்துலலாம் ட்ரென்ச் எடுத்து அந்த மண் எடுத்து நம்மளோட வேலியோட அந்த குச்சியை வந்து ஸ்ட்ராங் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த க அந்த பார்டர்ஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அடிக்கிற காற்றுக்கு வந்து கண்டிப்பாக இது நிற்காது. அதே மாதிரி கிழுவ மரம் வந்து உங்களுக்கு வேர் பிடிச்சி நிற்க கண்டிப்பாக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷம் ஆகும். அது வரைக்கும் நாம் அதை வந்து இந்த ஆடுகள்கிட்டேருந்து காப்பாற்றணும். அதே மாதிரி இதோட வேரையும் வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணணுன்றதுனால வந்து கொஞ்சம் இந்த மண்ணெல்லாம் வச்சு நல்லா அடைச்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் அப்பாவும் என் தங்கச்சியும், அன்றைக்கி என் தங்கச்சி வந்திருந்தாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற கிழுவ குச்சிலாம் எடுத்து எங்கெங்கெல்லாம் கேப்ஸ் இருந்ததோ அதெல்லாம் வந்து ஃபில் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் தான் நிறைய ஆட்டு சின்ன ஆட்டுக்குட்டிலாம் வந்து உள்ளே நுழையுது. அது உள்ளே நுழைஞ்சிட்டு அதுக்கு வெளியில் போகிற வழி தெரியல. அதனால் வந்து உள்ளேயே சுற்றுது. நம்ம எவ்வளோ நேரம் துரத்துனாலும் ஆட்டுக்காரங்களும் வந்து வெளியிலேருந்து அவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க, அதுங்களுக்கு வழி தெரியல. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஆடு உள்ளே வந்ததுன்னா அவ்வளோ வேகமாக சாப்பிடுது. அதுங்களுக்கு இந்த டேஸ்ட் வேறு பிடிச்சிருச்சு. அதே மாதிரி உள்ளே பச்சை பசேல்னு இருக்கிறதுனால நல்லா வேகமாக சாப்பிட்டுடுது எல்லாத்தையும். நம்ம இருக்கு இருக்கும்போது பரவாயில்ல, துரத்தி விட்டுறோம். இல்லாத போது ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக வந்து எனக்கு பிடிச்ச மரமான பனை மரத்தை வந்து நம்ம லேண்டில் இல்லைன்ட்டு ஒரு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. அதனால் வந்து சும்மா கடைசி கார்னரில் வந்து ஒரு பனை விதையை வந்து நான் நட்டேன். ஒரு ஒரு அடிக்கு பள்ளம் தோண்டி அது உள்ளே நட்டோம். அப்படி நடும்போது பார்த்திங்கன்னா அந்த பள்ளம் தோண்டினோடனே ஒரு புழு ஒன்று கிடச்சிது. இது என்ன புழுன்றது கமெண்ட்டில் பார்க்குறவங்க சொல்லுங்கள். இதால் ஏதாவது பயன் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு இந்த புழுவை பற்றி தெரியல, ஆனால் பார்த்துருக்கோம். இது நன்மை செய்கிற புழுவா இல்லை கெடுதல் செய்கிற புழுவான்றதை நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி பனம்பழம் சுட்டு சாப்பிட்ருப்பீங்க? நான் ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது, அதுவே முதலும் கடைசியுமா. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் அதை வந்து டேஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப சுவையாக இருந்தது. ரொம்ப அந்த நிறைய பனம்பழம் கீழே விழுந்துகிட்டே இருக்கும் அங்கே. அதை எடுத்து சுட்டு நம்மளே கட் பண்ணி சாப்பிட்றதுன்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலிங்கே. அது சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் கொடுத்து அவங்களுக்கும் ப்ராக்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் பழங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அன்றைக்கி ஈவினிங் நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். ஆல்ரெடி அவர் நம்மக்கிட்ட பேசியிருந்தார். அவர்கிட்ட சீமா கத்தி, அதாவது கிளைஸ்டிடியா கண்ணுங்க கொஞ்சம் இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு அன்றைக்கி ஈவினிங் கால் பண்ணார். நீங்கள் எங்கே இருக்கீங்க, இந்த வழியாக வர்றதா இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, நான் ஒரு லொக்கேஷன் நாங்கள் கேட்டு அவரோட வீட்டுக்கு போயிருந்தோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அவ்வளவு செடி வச்சுருந்தார். இது எல்லாமே வந்து பியூர் கலெக்ஷன்ஸ் தான். அவரோட இது எதுவுமே இங்கே லோக்கலில் இருக்கிறதில்ல, எல்லாமே அவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் கலெக்ட் பண்ணி வீட்டில் வச்சுருந்தார். நிறைய செடிகள், மிளகு, அப்புறம் வந்து மலைப்பூண்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சாம்பிளிங்ஸ், நிறைய மரங்கள், பழ வகைகள் வச்சுருந்தார். மிளகால நிறைய வகை வச்சுருந்தார். அப்புறம் பொட்டேட்டோவில் நிறைய வகைகள் வச்சுருந்தார். இவரோட வீட்டுக்கு பின்னாடி இதெல்லாம் மிளகுலாம் ஏற்றி விட்டுருந்தார். அது அவர் வந்து நம்மளுக்கு கூப்பிட்டது வந்து இந்த அகத்தி செடி கொடுக்க தான், ஒரு நாலு சாம்பிளிங் இருக்குது எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து நமக்காக வந்து நிறைய செடிகள் வந்து அவர் நிறைய சாம்பிளிங்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாரு. மல்பெரி ஸ்டிக்ஸ் நிறைய கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மிளகா, ஏர் பொட்டேட்டோ, இந்த மாதிரி நிறைய கன்று வந்து அவர் நமக்கு கொடுத்தாரு. அவர் வந்து கொடைக்கானலில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. அவரை பற்றி நீங்களே பாருங்கள்.
வந்து மஞ்சள் கலரில் பழுக்கும், ரெட் கலர் பழுக்காது, நார்மலாக பழுக்கிற மாதிரி.
ஆஹா.
இது மஞ்சள் கலர் பழம் பழுக்கிற மிளகா, சன்ஷைன் மிளகா. இது
மஞ்சள் மு ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடுவேன் நான்.
சன்ஷைன் மிளகா.
Sunshine chilli.
Okay.
கொடைக்கானலில் butter beans sir, butter beans அதுதான் அங்கே ரேட்டு.
Butter beans. ம்
இன்கம்காக தான் அங்கே போனது.
ஓகே.
நான் அது ரெண்டு வெரைட்டி சொன்னேன்ல உங்களுக்கு.
அவரோட யூடியூப் சேனல் நீங்கள் போய் விசிட் பண்ணலாம். அவரோட யூடியூப் சேனல் நேம் வந்து கொடைக்கானல் ஹில் ஃபார்மர் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அவரோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் அவர் கொடுத்த செடிகள்லாம் அவர் அழகாக அப்படியே பேக் பண்ணி அதை எப்படி நடணுன்ற ப்ரொசீஜரும் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார் அழகாக. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஃபார்மர் டு ஃபார்மர் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுன்றது அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போனோம்.
இருக்கிற செடிகளெல்லாம் நீங்கள் அதில் கலரி அப்படியே அதுக்குள்ளே வச்சுட்டு மேலே ஏதாச்சும் நீங்கள் ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு ஒரு நிழலான இடத்துல கொஞ்சம் லைட்டாக வெயில் படுற.
ம்.